நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ரேமா ஜேசி டிவியின் மூலமாக இந்த செய்தியின் வழியாய் உங்களை தொடர்பு கொள்வதிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம எல்லாருடைய உள்ளத்திலும் ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. பல வாலிபர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு எங்களிடத்தில் கேட்கிற ஒரு கேள்வி, பிரதர், சந்தோஷமாக காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தேன், சேப்பலில் போய் எல்லாரையும் போல ஜெபம் பண்ணுவோம், மகிழ்ச்சியாக என்னுடைய நாட்கள் போய் கொண்டிருந்தது. ஒரு நாள் நீங்கள் வந்தீர்கள், ரட்சிப்பை குறித்து பிரசங்கித்தீர்கள், ஆண்டவரை சொந்த ரட்சகராய் நான் ஏற்றுக்கொண்டேன். ஆண்டவரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பிறகு ஏராளமான கஷ்டங்கள், ஏராளமான பிரச்சனைகள், துன்பங்கள், பாடுகள், நிம்மதியாகவே இருக்க முடியல. ஒரு பக்கம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறேன், எல்லாம் செய்கிறேன், ஆனாலும் ஏ அவரை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் இவ்வளோ பிரச்சனைகள். இதற்கு பேசாமல் நான் பழைய ஆளாக இருந்துடலாமோன்னு நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு கேள்வி ஒரு சிலருடைய உள்ளத்தில் இல்லை, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஆரம்பத்தில் எல்லாருக்குள்ளேயும் வருகிற ஒரு கேள்வி. இதைத்தான் இந்த கானான் பயணத்தில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். யாத்ராகமம் மூன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவர் மோசேயின் இடத்திலே சொல்லுகிறார், எகிப்தியரின் கைகளுக்கு அவர்களை விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு உன்னை அழைத்துச் செல்வேன்றார். நாலாவது அதிகாரத்துக்குள்ள வரும் பொழுது மோசே சற்று தயக்கம் காட்டுகிறார். ஆண்டவர் ஒரு சில அடையாளங்களை கொடுக்கிறார். இதையெல்லாம் பார்த்தா நம்புவாங்க, நீ போ, எனக்கு சரியா பேச வராது எல்லாம் சொல்றார். ஆரோனை இணைக்கிறார் ஆண்டவர். ஆரோனை நீனும் போய் பேசுங்கய்யான்னு சொல்றாங்க. இவங்க போறாங்க. நாலாம் அதிகாரம் முடிந்து நாலாம் அதிகாரத்தினுடைய இறுதி பகுதியிலே இஸ்ரவேலின் மூப்பர்களையெல்லாம் கூட்டி மோசே சொன்ன காரியங்களை ஆரோன் சொல்லுகிறார்.
யாத்திராகமம் நான்காம் அதிகாரத்திலே முப்பதாவது வசனம், கர்த்தர் மோசேக்கு சொல்லிய சகல வார்த்தைகளையும் ஆரோன் சொல்லி ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக அந்த அடையாளங்களையும் செய்தான். முப்பத்தி ஒன்றாவது வசனம், ஜனங்கள் விசுவாசித்தார்கள், கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை சந்தித்தார் என்றும் அவர்கள் படும் உபத்திரவங்களை கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவர்கள் கேட்டபோது தலை குனிந்து தொழுது கொண்டார். இதுவரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ அவங்களுக்கு என்ன புரிஞ்சிருச்சு? ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் மூப்பர்களுக்கு, ஜனங்களுக்கு என்ன புரிஞ்சிருச்சுன்னா, அற்புதங்களை செய்யும் சக்தி இப்போ இவர்களுக்கு இருக்கு. ஆண்டவர் அப்போ ஆண்டவர் தான் சந்திச்சிருக்கிறார், எங்களை விடுதலை செய்ய போறார், நாங்கள் விடுதலையாக போகிறோம். இந்த கடும் உபத்திரவத்திலிருந்து ஆண்டவர் இந்த உபத்திரவத்தை கண்ணோக்கி பார்த்திருக்கார், எங்களை விடுதலை செய்ய போகிறார்னு சொல்லி எல்லாருக்கும் மகிழ்ச்சி. பல இடங்களில் வாலிபர் கூட்டம் நடத்துகிறோம், ஆராதனை நடத்துகிறோம், பல இடத்துல கன்வென்ஷன் கூடுகள் நடத்தும் பொழுதெல்லாம் அநேகர் ஆண்டவருக்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறார். கர்த்தர் மகிழ்ச்சியினால் அவர்களை நிரப்புகிறார், சமாதானத்தினால் நிரப்புகிறார். ஆனால் பிரச்சனை எங்கே வருது பாருங்க. மூன்று தலைமுறையாய் நான் கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்தேன். என்னுடைய அப்பா கிறிஸ்தவர், அவருடைய அப்பா கிறிஸ்தவர்கள், அவருடைய அப்பாவும் கிறிஸ்தவராக தான் இருந்திருக்கணும். ஏன்னா எங்கள் தாத்தாவுக்கு பேர் சாமுவேல். இப்போ எங்கள் தாத்தா பேர் சாமுவேல்னா அவருக்கு அந்த சாமுவேல் பேர் வச்ச எங்கள் அந்த அப்பா அவங்களும் கிறிஸ்தவங்களாக தான் இருந்திருக்கணும். மூணு நாலு தலைமுறையாகவே நாங்கள் கிறிஸ்தவ குடும்பம். ஆனால் நான் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டேன். வாலிபனாய், இருபத்தி ரெண்டு வயது வாலிபனாய் ஆண்டவரை சொந்த இரட்சகராய் நான் ஏற்றுக்கொண்ட பொழுது, ஏற்றுக்கொண்ட அன்று மகிழ்ச்சியாக இருந்த இரவெல்லாம் ஜெபம் பண்ணேன். அற்புதங்கள் நடந்தது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள்ளே வந்து அன்று இரவு மாடியிலே, என்னுடைய பழைய வீடு, அதில் மாடி மாடி எனக்குன்னு ஒரு ரூம், அந்த ரூமில் பாய் விரித்து முழங்கால் போட்டு ஜெபிக்க ஆரம்பித்தேன். அதிகாலை நான்கு மணி வரை அழுதிருக்கிறேன், ஜெபித்திருக்கிறேன், கத்தி கதறி ஜெபித்திருக்கிறேன். பல என்ன நடந்துன்னே நிறைய விஷயம் இப்போ எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் எல்லாம் ஜெபம் முடிந்து ஜெபத்தை முடிச்சுட்டு பார்க்குறேன், என்னை சுற்றி ஒரே வியர்வை, பயங்கரமாக சொட்டாகி கீழே கிடக்குது. அப்படி பாயெல்லாம் ஈரமாயிற்று, அவ்வளோ வேர்வை. ஜெபத்தை முடித்துட்டு பக்கத்தில் பார்க்குறேன், ஒரு தேள், கருந்தேள் ஒன்று கொடுக்க அப்படி தூக்கிக்கிட்டு அப்படி எனக்கு ஒரு நாலு அடிக்கு முன்னாடி வந்து நின்று அப்படியே நிற்கிது. கொஞ்சம் உள்ளே வந்திருந்துன்னா என்னைய கொ கொட்டி இருக்கும். கொட்டதுக்கு வந்தது தான் தேள். ஆனால் அந்த இடத்துல அப்படி நிற்கிது, ஒரு ரெண்டு மூன்று அடி நாலு அடி அப்படி வந்து பக்கத்தில் நிற்கிது. நான் பார்த்தா அது உயிரோடு இருக்க மாதிரியே இருக்கு. உடனே நான் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன். ஆனால் ஷாக் ஆயிட்டு பாய அசையுது, அது அப்படியே அசையாமல் நிற்குது. மெதுவாக வெளியில் போய் ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து தள்ளி நின்றுக்கிட்டு அந்த தேளை அப்படி லேசாக அப்படி குத்துறேன், அப்படியே செத்து போய் நிற்குது. அதில் உயிர் இல்லை, செத்து போயிருக்கு. அப்போ தான் உள்ளத்தில் ஒரு பெரிய ஆறுதல், சந்தோஷம். அது அந்த வழியாக வந்திருக்கு, நேராக வந்தால் என்னை வந்து முட்டும், என்னை கொட்டிடும். நான் கிட்ட கூட வர விடாம என்னை சுற்றி நின்ற தேவ பிரசன்னம், அந்த பிரசன்னத்தில் அதால் வர முடியல. என்னை பாதுகாக்கிற தெய்வம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன் அன்னைக்கு. அநேக கல்லூரி மாணவர்களை கிறிஸ்துக்குள்ள நாங்கள் வழிநடத்தும் அவர்கள் சொல்கிற காரியம், அண்ணே கர்த் இயேசுவை ஏற்றுக்கொண்ட அந்த நாளில் எனக்கு என்ன மகிழ்ச்சி, என்ன சந்தோஷம், உலகம் தரக்கூடாத சந்தோஷம். அதை we can't explain, எங்களால் அதை விவரிக்கவே முடியாது, அனுபவித்து பார்த்தால் தான் தெரியும். மகிழ்ச்சியாக இருந்து இவர்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாய் தலைகுனிந்து தொழுது கொண்டார்கள். யாத்திராகமம் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்தில் ஆரோன், மோசே, இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோன் ராஜாட்ட போய் சொல்கிறாங்க, வனாந்தரத்தில் நாங்கள் பண்டிகை நடத்தணும், பலி செலுத்தணும், எங்களை விடுங்கன்னு சொல்கிறாங்க. எங்களை விடுங்கன்னு சொல்லும்போது யாத்திராகமம் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறேன், வாசிக்கிறேன். அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேலை போக விட கர்த்தரின் வார்த்தைகளை கேட்கிறதுக்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை என்றார். அன்னைக்கு இருந்த அந்த பார்வோன் ராஜா இஸ்ரவேலை போக விட முடியாது என்று சொல்லி தடுக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். தடுக்கிறது மாத்திரமல்ல, அந்த ராஜா சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் சோம்பேறியா இருக்கிறாங்க, அதனால தான் பண்டிகை கொண்டாடணும், கடவுளை துதிக்கணும்னு சொல்றாங்க, அதனால் அவங்கள முன்னை விட அதிகமாக கஷ்டப்படுத்து, அதே அளவுக்கு செங்கல் அறுக்கணும், வக்கீல் கொடுக்காத, தங்களுக்கு தேவையான வக்கீல் தாளடிகளை அவங்களே சேகரிச்சுக்கிறட்டுன்னு சொல்லு, அலைஞ்சி திரிஞ்சு சேகரித்து வரணும், ஆனால் வேலையில் ஒரு செங்கல் கூட குறைஞ்சிடக்கூடாது, முன்னால் செய்கிற மாதிரியே செய்யணும். அவன் சோம்பேறியாக இருக்கிறான், வேலையில் அதிக கஷ்டம் வந்துருச்சு. இவ்வளவு நாளும் செங்கலை இருக்கும்போதே அது கஷ்டமான வேலை, கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ வேலையில் மிகப்பெரிய இடைஞ்சல் வந்துருச்சு. ஒரு கட்டத்தில் இஸ்ரவேலர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? மோசேட்ட வந்து, இப்பா மோசே, நாங்கள் நல்லாதானையா இருந்தோம். நல்லாவா இருந்தாங்க? அடிமைத்தனத்தில் கூக்குரலிட்டு கொண்டிருந்தாங்க. இப்போ சொல்கிறாங்க, நாங்கள் இருந்தோம், சரி இந்த கஷ்டத்துலையாவது இருக்கலான்னு பார்த்தா நீ வந்து எங்களை விடுதலை பண்ண போகிற அப்படி இப்படின்னு சொல்லி கடைசி பிரச்சனை அதிகமாயிற்று, பிரச்சனை அதிகமாயிற்று. அநேக கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிற அல்லது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது சில நேரங்கள் அவருடைய பிரச்சனை அதிகமாய் மாறுகிறது. திகைத்து போகிறார், திகைத்து போகிறார்கள். ஒன்றும் குறைக்கூடாது. ஐந்தாம் அதிகாரம், யாத்திராகமம் ஐந்தாம் அதிகாரத்தில் இருபத்தோராவது வசனத்தில் அதே ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்கிறாங்க. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆரோனுக்கும் மோசேக்கும் எதிர்பட்டு அவர்களை நோக்கி, நீங்கள் பார்வோனின் கண்களுக்கு முன்பாகவும் அவனுடைய ஊழியக்காரரின் கண்களுக்கு முன்பாகவும் எங்கள் வாசனையை கெடுத்து எங்களை கொல்லும்படி அவர்கள் கையில் பட்டயத்தை கொடுத்தது நிமித்தம் கர்த்தர் உங்களை நியாயம் தீர்க்க கடவர் என்றார்கள். எப்படி பார்த்தீங்களா? எந்த ஜனங்களுக்கு விடுதலைன்னு சொல்லி இவங்க வந்து பேசுனாங்களோ, எந்த ஜனங்கள்கிட்ட கர்த்தர் எங்களை சந்தித்தார் வனாந்தரத்தில் அப்படின்னு அடையாளங்கள் அற்புதங்களை காண்பிச்சு இவர் சொல்லி உங்களை படுகிற உபத்திரவத்திலிருந்து அவர் உங்களை விடுதலை செய்ய போறாருன்னு சொன்னாங்க. இப்போ அதே மக்கள் சொல்றாங்க, எங்க வாசனையை கெடுத்துட்டியே பார்வோன் முன்னாடி, ஏற்கனவே நீ என்ன சொகுசாவா வாழ்ந்த? இல்லையே, நீ வேதனையாத்தானே வாழ்ந்துகிட்டு இருந்த. இப்போ வேதனை கொஞ்சம் கூடுற மாதிரி தெரியுது, ஆனால் நீ கவலைப்படாத, கர்த்தர் உன்னை விடுதலை செய்வார். நிறைய பேர் அப்படிதான் ஐயா கடன் பாரத்தில், கடன் பிரச்சனையில் இருக்கிறேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு பலர் வருவாங்க. நம்ம ஊக்கமாக ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரே கடன் பாரங்களிலிருந்து இவர்களை மீட்டெடுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி ஆலோசனை கொடுப்போம். அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வார்கள். பார்த்தா கடன் தொல்லை பெருகும். அதே கடன் தான், அந்த தொல்லை அதிகமாயிரும். நாளைக்கே கொடு, இல்லைன்னா வீட்டை ஜப்தி பண்ணிடுவேன்னு கடன் கொடுத்து வந்து நிற்பான். உடனே ஃபோன் பண்ணுவாங்க, பிரதர் நீங்கள் ஜெபம் பண்ணுறதுக்கு முன்ன கூட அவன் வருவான், சொன்னால் கேட்டுட்டு போவான். இப்போ நீங்கள் ஜெபம் பண்ண பிறகு அவன் இப்பவுமே வேணும், இல்லைன்னா வீட்டை காலி பண்ணுங்கிறான். பிரச்சனை அதிகமாயிற்று, பிரச்சனை அதிகமாயிற்று. இந்த கானான் பயணம் நமக்கு கற்றுத்தருகிற முதல் சத்தியம், ஆண்டவர் விடுதலை தருகிறேன் என்று சொல்லும்பொழுது அதை ஜனங்கள் விசுவாசித்தார்கள். யாத்திராகமம் நாலு முப்பத்தொன்னு, ஜனங்கள் விசுவாசித்தார்கள். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை சந்தித்தார் என்றும் அவர்கள் படும் உபத்திரவங்களை கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவர்கள் கேட்டபோது தலை குனிந்து தொழுது கொண்டார்கள். அக்செப்ட் பண்ணாங்க. ஆனால் இப்போ பார்வோன் இதை கேட்ட உடனே இந்த ஜனங்களை கூடுதலாக உபத்திரவப்படுத்துகிறான், கூடுதலாக பிரச்சனை பண்ணுறான். இப்போ ஜனங்களே வந்து மோசே ஆரோன்ட்ட சொல்கிறாங்க, நீங்கள் பார்வோன் கண்களுக்கு முன்பாகவும் அவருடைய ஊழியக்காரர்கள் கண்களுக்கு முன்பாகவும் எங்கள் வாசனையை கெடுத்தீர், எங்களை கொல்லும்படி அவர்கள் கையில் பட்டயத்தை கொடுத்தது நிமித்தம் கர்த்தர் உங்களை பார்த்து நியாயம் தீர்க்க கடவர் என்றார். அந்த அளவுக்கு பிரச்சனை கூடிட்டு. இப்போ மோசேயே ஆண்டவர்கிட்ட போய் யாத்திராகமம் ஐந்து முப்பத்தி ரெண்டை வாசிக்கிறேன் கேளுங்க. அப்பொழுது மோசே கர்த்தரிடத்தில் திரும்பி போய், ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு தீங்கு வர பண்ணினதென்ன, ஏன் என்னை அனுப்பினீர்? நாங்க சொன்ன உடனே விடுதலை ஆக்கிடுவான்னு நினைச்சோம், ஆனா நீர் உம்முடைய ஜனங்களை இன்னும் விடுதலை ஆக்கலையே. மோசேக்கு கூட ஒரு சோர்வு வருது, மோசேக்கு கூட ஒரு சோர்வு வருது. என்ன செய்ய முடியலையே அப்படின்னு. நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்கள்ல உபத்திரவத்திற்கு மேல் உபத்திரவம். நான் நல்லா ஜெபம் பண்றேயா, ஆனா பிரச்சனை பெருசாயிட்டே போகுதே. ஜெபம் பண்ணாதவங்களுக்கு கூட ஒன்றும் பிரச்சனை இல்லாத இருக்க மாதிரி தெரியல. ஆனா நான் ஜெபிக்கிற பெண், நான் ஒரு ஜெபிக்கிற ஆண்டவருடைய பிள்ளை, ஏன் என் வாழ்க்கையில மறுபடி மறுபடி பிரச்சனை? இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு. நீ ஜெபிக்க ஆரம்பித்த உடனே பிரச்சனை மறுபடியும் கூடுகிறதா?
ஆண்டவர் உன் கிட்ட வந்துட்டார்னு அர்த்தம். சீக்கிரமாய் உன்னை விடுதலை செய்ய போகிறார் என்று அர்த்தம். விடுதலைக்கு சமீபமாய் நீ வந்து விட்டாய். பிசாசு உக்கிர கோபம் கொண்டு நீ விடுதலை ஆகிவிடக்கூடாது, உன்னை சோர்வுபடுத்தி இந்த சோர்விலேயே உன்னை கர்த்தரை விட்டு கொண்டு போயிடணும்னு அவன் கங்கணம் கட்டி கொண்டு காரியங்களை நடப்பிக்கிறான். நீ சோர்ந்து போகாதே, ஆண்டவருடைய விடுதலைக்கு பக்கத்திலே வந்து விட்டாய். கானான் பயணம் நமக்கு அதைத்தான் சொல்லித் தருகிறது. கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல, என் அறிவுக்கு அது புரியவும் இல்லை, நான் ஜெபிச்ச பிறகுதான் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனையில மறுபடியும் மாட்டியிருக்கேன், மறுபடியும் எனக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை கூடுகிறது, ஜெபிக்கவே என்னால் முடியல, நான் ஜெபிச்சே பல நாள் ஆயிட்டுன்னு சொல்லி ஒரு வேளை சோர்ந்து போய் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். எரேமியாட்ட ஆண்டவர் சொல்றாரு, ஒரு மணப்பெண் தன் ஆடையையும் ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் மறப்பாளோ? என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களாய் என்னை மறந்து விட்டார்கள். ஜெபத்துல சோர்ந்து போய் நடக்கிற காரியம் ஒன்றுமே புரியா, இந்த ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நான் என்னத்தை கண்டேன்னு சொல்லி சிக்கலாத்தான் மாறி இருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இருக்கிறியா? தைரியமா இரு, தைரியமா இரு. இதோ விடுதலை உன் பக்கத்துல வந்துருச்சு. ஒரு மிகப்பெரிய விடுதலையை ஆண்டவர் உனக்கு தரப்போகிறார். ஒரு மகிழ்ச்சியான வாழ்வை அவர் உன் பக்கத்துல வைத்திருக்கிறார். கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்த, ஆண்டவரே ஜெபத்துல குறைந்து போனேன். ஒரு பெண் தன் ஆபரணத்தை, ஒரு மணப்பெண் தன் ஆடையையும் மறப்பாளோ? என் ஜனமோ எண்ணி முடியாத நாளாய் மறந்துட்டேன்னு சொல்லி ஆண்டவரே என்னை குறித்து நீர் வேதனைப்படாதபடி இப்பொழுதே என் முழங்காலை முடக்கி நான் ஜெபிக்கப் போகிறேன். எனக்கு அந்த பக்கத்தில் உள்ள விடுதலையை தார், இந்த புது வாழ்வின் அனுபவத்தை தார். ஹalleluya, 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 ஹalleluya. தகப்பனே நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே உமக்கு கோடானு கோடி நன்றி. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி ராஜா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. தகப்பனே உமக்கு நன்றி. ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை சமீபமாய் இருக்கிறபடியினால் நன்றி, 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 நன்றி. சோர்ந்து போன நம்முடைய பிள்ளைகளை நன்றி உற்சாகப்படுத்தும். சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்கு மறுபடியும் ஜெப ஆவியை தாரும். ஹalleluya. நன்றியோடு உம்மை துதிக்கிற ராஜா, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஆமென், ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகளை தொடுவீராக, உம்முடைய பிள்ளைகளை தொடுவீராக. உம்முடைய பிள்ளைகள் மேல் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இப்பொழுது இப்பொழுது இப்பொழுதே அவர்களை விடுதலை செய்வீராக. விடுதலையின் ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளை விடுதலை செய்வீராக. ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் மறுபடியும் பெருகி இருக்கிறது என்று சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளை தைரியப்படுத்தும், தைரியப்படுத்துங்க. ரட்சிப்பு கிட்ட வந்துருச்சு, அவர்களுக்கு அந்த விடுதலை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. அவர்களை விடுதலை செய்து மகிழ்ச்சியான வாழ்வுக்கு நேராக அழைத்து செல். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.